விஜய் ரொம்பவே சூப்பர்ப்பா, விஜய் மேலே முன்னை விட இன்னமும் மரியாதை கூடிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. ஏன்னா இன்றைக்கான எபிசோடு அப்படி இருந்தது, ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது. காவேரியோட குடும்பத்துக்காக நம்ம விஜய் இவ்வளோ தூரம் ஆதரவாக நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. இதுதாங்க காதல். அந்த அளவுக்கு நம்ம விஜய் வந்து காவேரி மேலே வந்து அளவு கடந்த காதல் வச்சுருக்கிறாரு. அவங்களோட குடும்பத்தை நேசிக்கிறத பார்த்தாலே நல்லாவே தெரியுது. ஏன்னா இன்றைக்கான எபிசோடில் வந்து தாத்தா பாட்டி சித்தி எல்லாருக்கிட்டையுமே விஜய் வந்து அவ்வளோ கெஞ்சினார். இதெல்லாம் எதுக்காக, காவேரியோட குடும்பத்தோட பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அந்த கிருஷ்ணா கிட்டேயுமே விஜய் வந்து பேசி எப்படியோ ஒரு நாள் மட்டும் டைம் கேட்டிருக்கிறாரு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்களுக்கு வந்து பணம் ஹெல்ப் பண்ணலாம், ஏன்னா வேறு வழி இல்லை, இல்லைன்னா தொடர்ந்து வந்து காவேரியோட ஃபேமிலிக்கு வந்து தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் விஜய் வந்து அவங்க தாத்தா பாட்டி எல்லாருக்கிட்டேயும் ரொம்பவே கெஞ்சினதை பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது. எப்போதுமே விஜய் வந்து கேட்டதுமே வந்து தாத்தா பாட்டி எல்லாருமே எது எதுனாலும் செஞ்சுருவாங்க. ஆனால் இப்போது வந்து நம்ம பாட்டியெல்லாம் ரொம்பவே சேஞ்ச் ஆகிட்டாங்க, நம்ம சித்தி. ஏன் நம்ம தாத்தாவுமே இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா அவருக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு பிரச்சனைனா சரி, அடுத்தடுத்து தொடர்ந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தால் அவருக்கும் ஒரு மாதிரி தானே இருக்கும். எப்படியோ நம்ம விஜய் வந்து எல்லாருக்கிட்டையுமே பேசி அந்த ஃபேமிலியை வந்து ஒரு நாள் மட்டும் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா வந்து ஏற்றுக்கவே முடியலை. என்ன தம்பி என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க, எதுக்காக அந்த குடும்பத்தை போயிட்டு நீங்கள் வந்து இப்போ வீட்டில் வச்சிட்ருக்கிறீங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்கே நம்ம விஜய் வந்து சாரதாம்மாவையும் வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. அடுத்து நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னங்க விஜய், நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இப்போ எதுக்காக அந்த குடும்பத்தை நீங்கள் இந்த ஒரு நாள் நம்ம வீட்டில் வந்து தங்க வச்சுருக்கிறீங்க? அவங்க என்ன மனசு மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதே சாக்கா வச்சுக்கிட்டு இந்த வீட்டில் அப்படியே வந்து வெளியே போகாமல் இங்கேயே வந்து செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினைக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நான் கிருஷ்ணா கிட்ட வந்து பேசியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவனும் நிறையா விஷயங்களை வந்து சொன்னான். அவனுக்கு வேறு வழி இல்லாமல் தான் வந்து தன்னோட ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்து இப்படி கஷ்டப்படுறான். அவ்வளோ கடன் எல்லாம் இருக்குது. அதான் நான் முடிவு பண்ணியிருக்கிறேன், அவங்களுக்கு எதனால வந்து நான் பணம் ஹெல்ப் பண்ணலாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு நினச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. அதை கேட்டதுமே காவேரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன விஜய், யாரை கேட்டு இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அதோடு அவங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுவும் நீங்கள் எதுக்காக பணம் கொடுக்கணும்? சும்மாவே தாத்தா பாட்டி எல்லாருமே எங்கள் மேலே கோவமாக இருக்கிறாங்க. அதுவும் நீங்கள் பணம் கொடுத்தா கண்டிப்பாக அவங்க வந்து வேறு மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வேணாம் விஜய், ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கள் பிரச்சனையில் தலையிடவே தலையிடாதீங்க, இதை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு என்ன காவேரி என்ன பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க.
இல்லை விஜய், எல்லா டைமும் உங்களை வந்து பிரச்சனையில் வந்து இழுத்து விடுறது சரியே இல்லை. ஏன்னா பார்த்தீங்களே பாட்டி சித்தி எல்லோரும் எப்படி பேசுகிறாங்க, பயங்கரமாக கோவப்படுறாங்க, அதெல்லாம் தேவையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்கள நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி அப்படிலாம் நீ வந்து நினைக்காத, இதுவே எங்கள் ஃபேமிலிக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பார்த்துட்டு அமைதியாக இருப்பியா? கண்டிப்பாக நீ அப்படிலாம் இருக்கக்கூடிய ஆளே கிடையாது. நீ வந்து அந்தளவுக்கு வந்து பாசக்காரி. நம்ம குடும்பத்துக்காக நான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் காவேரி. நான் வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்காமல் ஓயவே மாட்டேன். அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். பாவம் அத்தை எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து இனி சந்தோஷமாக பார்க்கணும், இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வைக்கணும் காவேரி, அதுதான் என் மைண்டில் இப்போ ஓடிட்டுருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே தன்னோட குடும்பத்துக்காக ஒவ்வொரு டைமும் விஜய் இவ்வளோ தூரம் வந்து எஃபோர்ட் போடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு வந்து சந்தோஷப்படுறதா கவலைப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியலை. அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் காவேரி வந்து அப்படியே சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே காவேரி வந்து சிரிக்க வைக்கிறதுக்காக நம்ம விஜய் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இங்கே வயிற்றுல இருக்கிற குட்டி பாப்பா கிட்டேயும் வந்து அப்பப்போ வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, உங்கள் அம்மா கிட்ட கொஞ்சமாச்சும் புரிய வை, எக்காரணம் கொண்டு உன் அப்பா வந்து உங்கள் அம்மா விட்டுட்டு போகவே மாட்டா போகவே மாட்டா. அது மட்டும் இல்லை, உங்கள் பாட்டி குடும்பத்துக்கும் எப்போதும் வந்து நான் காவலாக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நல்லாவே ஜாலியாக வந்து பேசுகிறாரு. இங்கே நம்ம விஜய் காவேரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அன்புக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. என்ன பொசுக்குன்னு இந்த குடும்பத்தை இங்கே வந்து இருக்க வச்சுட்டானே, எப்படினாலும் பேசி செஞ்சு இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சா இப்போ எப்படி போச்சே, நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு வந்து பயப்பட ஆரம்பிச்சிடாரு. யாருக்கும் தெரியாமல் நைஸாக போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி கிட்ட வந்து பேசுகிறதுக்காக போகிறாரு. இங்கே முத்துமலர் அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து அன்புக்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக வராங்க. அன்பு அப்படியே பயந்துக்கிட்டே தான் வராரு. யாராச்சும் இந்த ஃபேமிலிக்கிட்ட இந்த டைமில் வந்து பேசுகிறத பார்த்தா அவ்வளோதான் பெரிய சிக்கலாயிரும், நம்ம மஸ் வசமாக மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பயந்து பயந்து போகிறாரு. அந்த டைமில் தான் நம்ம விஜய் காவேரி பேஸ் இங்கே பால்கனியில் வந்து பேசி வச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து முத்துமலரை வந்து சந்தித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. வெளியே யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து நினச்சிட்ருக்கிறாரு. ஆனால் திடீர்னு நம்ம காவேரி வந்து நோட் பண்ணிடுறாங்க. என்ன இவர் எதுக்கு இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துறாங்க. இவரும் இந்த முத்துமலரும் எதுக்காக இந்த டைமில் தனியாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி அப்படி என்ன இங்கே பார்த்துட்ருக்குற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏங்க இங்கே பாருங்கள், உங்கள் சித்தப்பாவை பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயுமே வந்து பார்க்குறாங்க.
என்ன எதுக்காக இவங்க இந்த டைமில் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜ் காவேரி இருந்துக்கிட்டு, எங்க அதை தான் நானும் யோசிச்சுட்ருக்கிறேன். லாஜிக்கே இல்லையேங்க. உங்கள் சித்தப்பா அதுவும் இந்த டைமில் அவங்கக்கிட்ட இவ்வளோ ரகசியமாக பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? முன்ன பின்ன தெரியாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் எதுக்காக இப்படி ரகசியமாக பேசணும்? எதுவுமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. அட ஆமாம் காவேரி, ஒருவேளை உங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் அவங்கள வச்சு கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரோ என்னமோ. நம்ம வந்து அவரை வாட்ச் பண்ணலாம், அவருக்கே தெரியாமல் என்ன தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நீ இரு காவேரி, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து போகிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் அவங்க என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடிக்கு பின்னால் நின்று அவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே வந்து கேட்டாங்க. இங்கே அன்பு இருந்துக்கிட்டு, ஏ உனக்கு அறிவே இல்லையாடி, அவங்க தான் இங்கே இருக்க சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி சொத்தை வாங்க பார்ப்பையா, அதை விட்டுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கேட்டு வீட்டுக்குள்ளே வந்தால் எப்படி? ஆ சொல்லு, உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா? விஜயெல்லாம் ரொம்ப மோசமானவன், விஜயை விட காவிரியெல்லாம் அதை விட, விஜய்க்கு மட்டும் நீ தான் என்னோட பொண்டாட்டி, அது நீ கூ கூட்டிகிட்டு வந்த பிள்ளைங்க என்னோட பிள்ளைங்க தான், நான் பெற்ற பிள்ளைங்க தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா விஜய் வந்து நான் என்ன பண்ணுவான் தெரியுமா? என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவான். உடனே முத்துமலர் இருந்துக்கிட்டு, ஏங்க எனக்கு என்ன ஆசையா, உங்கள் பையன் தானே போயிட்டு விஜய்கிட்ட பேசினான், அப்புறம்தான் உங்கள் பையன்தான் அந்த விஜய் கூட சேர்ந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறான், எனக்கே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருந்தது. சரி சரி, ஆனால் இந்த விஜய் வந்து தன்னோட பொண்டாட்டி ஃபேமிலிக்காக என்ன வேணாலுமே வந்து செய்வான், அப்படிப்பட்ட மனசு தான் அவனுக்கு. எப்படினாலும் அவனை வச்சு நீங்கள் வந்து நல்லா பல்காக நிறையாவே வாங்கிருங்க, நல்லா செட்டில் ஆகுற மாதிரி. அப்புறம் வந்து எந்த ஒரு கவலையுமே இல்லை, நான் போட்டு கொடுத்த ஐடியாவை பக்காவாக வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்க நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி தானே நாங்கள் எல்லாமும் பண்ணுறோம், காவேரியோட ஃபேமிலியை பற்றி எல்லாமும் நீங்கள் தானே எங்ககிட்ட வந்து சொன்னீங்க, அதனால தானே இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து எல்லாமும் பண்ணியிருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு சில டைம்லாம் பயமாக தாங்க இருக்கும், அவங்க இதனால் போலீஸ்க்கு போயிட்டு பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ணுறது? அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீ பயப்படாமல் ரொம்பவே தைரியமாக இரு. இங்கே பாரு, இந்த விஜய்கிட்ட அப்படியே நிறையாவே கேளுங்க, ஏன்னா சொத்து பத்து அவ்வளோ நிறையா இருக்குது, அதெல்லாம் தருவான், தயங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துமலர் இருந்துக்கிட்டு, ஆ கண்டிப்பாக வாங்கிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அப்படி எதுனாலும் எதுனாலும் மறுபடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழுப்புனாங்கன்னா இங்கேயே உட்காந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ பண்ணு பண்ணு பார்த்துக்கலாம், என்ன என்ன எதுனா அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்களா? ஒன்றும் பண்ண முடியாது, அந்தளவு பக்காவாக எல்லாமும் வந்து நம்ம ப்ரூஃப்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் வந்து நம்ம எல்லாம் அவங்க ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்கிறோம். டிஎன்ஏ டெஸ்ட்டு ஒரு வேளை எடுத்துட்டால் என்னங்க பண்ணுறது? அதில் தெரிஞ்சு போயிடும்ல நம்ம பசங்க வந்து அவங்களோட பசங்க இல்லை, அதாவது சந்தானம் அவரோட பசங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் தேவையா நமக்கு? போயும் போய் அவரோட செத்து போனவரோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி சொல்லி இந்த மாதிரிலாம் பணம் கேட்குறது நல்லாவா இருக்குது அப்படின்னு வந்து முத்துமலர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அது பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இப்படிலாம் நாடகம் ஆடுறது நல்லாவா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு முத்துமலர் கையை பிடிச்சிக்கிட்டு, இங்கே பாரு முத்துமலர், இதெல்லாம் பற்றி நம்ம நினச்சா வாழவே முடியாது. அந்த ஆளே இல்லை, அவன் என்ன உண்மையாவா வந்து சொல்ல போகிறான்? எல்லாம் நம்ம வாழ்க்கைக்காக தானே, நம்ம பிள்ளைங்க வாழ்க்கைக்காக தானே, நம்ம அப்புறம் சந்தோஷமாக இருக்க போகிறோம். நானும் வந்து கொஞ்சம் இந்த சொத்தெல்லாம் வந்து என் பேரில் வந்து கொஞ்சம் மாற்றிட்டு நானும் உங்களோட வந்து நம்ம குடும்பமாக ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முத்துமலர் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷ சந்தோஷப்படுறாங்க. உண்மையாகவே எங்களோட வந்துடுவீங்களாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அட ஆமாம் முத்துமலர், எனக்கு இந்த ராதாவை விட உன்னை தான் ரொம்பவே பிடிக்கும். உன் கூட வாழ்ந்தால் தான் எனக்கு வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே காத்துட்ருப்பேங்க. சீக்கிரமே இங்கேருந்து பணத்தை வந்து வாங்கிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் நம்ம எல்லாம் நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நடக்கும் முத்துமலர், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. விஜய்க்கு இதெல்லாம் கேட்க கேட்க பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் புத்திசாலித்தனமாக விஜய் வந்து பக்காவாக அதை ஒரு வீடியோவை எடுத்து வச்சிடுறாரு. உனக்கு இருக்கியா, உனக்கு காலையில் மொத்தமாக கச்சேரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து போகிறாரு. இங்கே காவிரி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட விசாரிக்கிறாங்க, என்ன விஜய் அப்படி என்ன ரெண்டு பேரும் பேசுனாங்க, அப்படி என்ன பிளான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது உனக்கு நாளைக்கு தெரியும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து இங்கே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன யோசிச்சிட்டிங்களா? நானும் நல்லாவே யோசிச்சிட்டேன். எனக்கு வந்து பணம் தேவை கண்டிப்பாக வேணும், இப்போது இருக்குது, வேறு வழி இல்லை. அதனால் நீங்களும் நல்லா பணக்காரராக தான் இருக்கிறீங்க, உங்களால் ஒரு முடிஞ்ச அளவு ஒரு பத்து கோடி தந்தால் போதும். அப்புறம் உங்கள் ஒய்ஃப் ஃபேமிலி நாங்கள் டிஸ்டர்பே பண்ண மாட்டோம், எக்காரணம் கொண்டும் இந்த பக்கமே நாங்கள் எட்டி பார்க்கவே மாட்டோம், அவ்வளோதான், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து சொல்கிறாரு ரொம்பவே திமிரா. விஜய் இருந்துக்கிட்டு அப்படி தானே, பத்து கோடி தானே, அதெல்லாம் தந்துடுறேன், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருமே விஜய் வந்து வர சொல்கிறாரு. எல்லாருமே வந்துடுறாங்க. எங்கள் அன்பு ஒரு பக்கம் அப்படியே சந்தோஷமாக இருக்கிறாரு, பணம் கிடைக்க போகுது, அவ்வளோதான், இனி வந்து அந்த ஃபேமிலிக்கு நம்ம மாதம் மாதம் எதுவுமே இது பண்ண தேவையில்லை, நம்மளும் அவங்களோட போயிட்டு செட்டில் செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்ப சந்தோஷப்பட்டுட்ருக்கிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பணப்பெட்டியை, அதாவது ஒரு பெட்டியை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. கொடுக்க போகிறாரு அந்த ஃபேமிலி கிட்ட. இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே சாரதா அப்புறம் பாட்டி தாத்தா எல்லாருமே வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. என்ன விஜய் என்ன பண்ணுற, அந்த பெட்டியில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு வேறு என்ன இருக்கும், பணம் தான், எங்களுக்கு தேவையான பணத்தெல்லாம் வந்து கொடுக்க போகிறாரு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், நாங்கள் வாட்டில் அந்த பணத்தை வாங்கிட்டு கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோடு வந்து இங்கே கிருஷ்ணா அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து அந்த பணத்தை வந்து அந்த பெட்டியை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் பார்த்தா எதுவுமே கிடையாது, வெறும் பெட்டியாக இருக்குது. அதில் சில ஃபோட்டோஸும் இருக்குது. இப்படி அந்த பெட்டியை திறந்ததுமே பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோஸ்லாம் கீழே விழுந்துருது. அதை பார்த்திங்கன்னா அப்படி என்ன அந்த ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதா அப்புறம் பாட்டி தாத்தா எல்லாருமே எடுத்து பார்க்குறாங்க. அதில் பார்த்திங்கன்னா அன்பு இந்த முத்துமலர் எல்லாருமே சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் இருக்குது. அதை பார்த்ததுமே பார்த்திங்கன்னா நம்ம ராதா பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன விஜய், என்ன இது, என்ன ஃபோட்டோ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சித்தி உங்களுக்கு இன்னும் புரியலையா, இந்த குடும்பம் ஒன்றும் காவிரியோட அப்பா குடும்பம் கிடையாது, இதோ நிற்கிறானே இந்த ஆளுக்கெலாம் என்ன மரியாதை இனி நான் கொடுக்கணும், அவங்களுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை இந்த ஆள் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து விஷயத்தை போட்டு உடைச்சிடுறாரு. ராதாவுனால இதை தாங்கிக்கவே முடியாது. இல்லை விஜய் நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரா ராதாவை கையை பிடிச்சி நம்ம விஜய் வந்து சமாதானம் சொல்கிறார். சித்தி இதை நீங்கள் நம்பி தான் ஆகணும், ஏன்னா இதுதான் நிஜம். பாவம் இந்த ஆள் வந்து இந்தளவுக்கு கேவலமாக வந்து பண்ணுவார் அப்படின்னு நினைக்கல. இவர் தப்பு செஞ்சது இல்லாமல் தப்பை வந்து வேற ஒருத்தவங்க மேலே போட்டு காவேரியோட குடும்பத்தையே வந்து இப்போ நிம்மதி இல்லாமல் வந்து வச்சுருக்கிறாரே, இதெல்லாம் வந்து என்ன சொல்ல, இந்த ஆளெல்லாம் வந்து வெளியே கூட நடமாட விடவே கூடாது அப்படின்னு வந்து நம்ம விஜய் வந்து பேசுகிறாங்க. இல்லை விஜய், நீ அவர் மேலே இருக்கிற கோவத்தில் தான் இப்படிலாம் நீ இது பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாரதாம்மா வந்து என்ன என்ன தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் இருக்கிறாங்க. வி காவேரி இருந்துக்கிட்டு ஏங்க என்னங்க என்னென்னமோ சொல்கிறீங்க, இந்த முத்துமலரோட ஹஸ்பண்ட் வந்து இவரா, அவங்க சித்தப்பாவா, அப்போ எங்கள் அப்பா இல்லையா? ஆமாம் காவேரி, நைட்டு இவங்க என்ன தான் ரகசியமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க போனல, அப்போ தான் நிறையா விஷயம் எனக்கு தெரிய வந்தது. சித்தி நீங்கள் இந்த ஃபோட்டோனால தானே நம்ப மாட்டேறீங்க, பாருங்கள் லைவாக இவங்க நேற்று பேசினதை நான் வீடியோவாக எடுத்து வச்சுருக்கிறேன், இதில் என்னென்ன பேசியிருக்கிறாங்கன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க, கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம ச ராதா அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க தாங்கிக்க முடியாமல். அப்புறம் ராதாவை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி விட்றாங்க. ராதா வந்து அன்பு சட்டையை பிடிச்சி கேவலமாக கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. உனக்கெல்லாம் அறிவே இல்லையாடா, ஒன்றும் இல்லாத உன்னை வந்து கோபுர உச்சியில் வச்சு நான் அழகு பார்த்தேல, என்ன சொல்லணும், உன்னோட புத்தியை காமிச்சிட்டேல நீனு, நீலாம் நல்லா இருப்பியா, உன்னை எவ்வளோ தூரம் நான் நம்பினேன், இவ்வளோ பெரிய துரோகத்தை எனக்கு பண்ணியிருக்கிறியே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் ராதாவை வந்து நம்ம விஜய் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க.
இங்கே சாரதாக்கா சாரதாவுக்கு அப்புறம் தான் உண்மை தெரிய வருது. இன்னொரு பக்கம் இங்கே சாரதா, காவேரி எல்லாருமே அவங்க சந்தானத்தை தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாத ஒரு நிலைமையில தான் பாட்டியும் தாத்தாவும் நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராதா இருந்துக்கிட்டு அன்புவோட பொட்டி படிக்கையெல்லாம் தூக்கி எறிகிறாங்க. போ, உன் குடும்பத்தை கூட்டிகிட்டு இங்கேருந்து போயிரு, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த பக்கம் நீ எட்டி பாத்திரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இந்த ஆளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டே கிடையாது, ஒரு தண்டனைலாம் கிடையவே கிடையாது, இவன் காலம் முழுவதும் ஜெயிலில் வந்து விட்டுருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராதா இருந்துக்கிட்டு போய் தொலையட்டும் விஜய், ஏன்னா நம்ம மூலமாகவே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பொழைச்சி போகட்டும், வாழ்ந்து தொலையட்டும், இந்த இந்த ஆளுக்கெல்லாம் நன்றியை காட்டக்கூடாது தான், ஆனால் வந்து என் மனசு கேட்காதுல்ல, ஆனால் இந்த ஆளை நான் எக்காரணம் கொண்டும் எக்காரணம் கொண்டு நான் மறுபடியும் வந்து ஏற்றுக்கிற ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க. இங்கே நம்ம காவேரி, விஜய் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம சித்தியை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இந்த அன்புவை வீட்டை விட்டு துரத்துனதில் தப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த அன்புலாம் வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்கோம். அன்பு போட்ட பிளான் ஒன்று வசமாக பார்த்தீங்கன்னா கையும் களவுமாக எல்லாருக்கிட்டையுமே மாட்டிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தோட மொத்தமாக வந்து பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு கிளம்பிட்டாரு. இப்போது நம்ம காவேரியோட ஃபேமிலி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாமாக இருந்துக்கிட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து அப்படியே கையெடுத்து கும்பிட்டு ரொம்பவே நன்றி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.